எந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த இமோஷன் பக்கத்தை நான் சொன்னேன், எவ்வளோ தூரம் பாதிச்சேன்னா, புதுசாக ஒரு ஆய்வு வந்த உஸ்தாத் ஜாசிம் முத்தாவோட அவர் சொல்ல என்னென்னா, குடும்ப பிரச்சனைகள் வந்து இன்றைக்கு உடல் நோய்களை கொண்டு வரும். அவர் என்ன நோய் லிஸ்ட் அவுட் பண்ணுற, குடும்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை வந்த அந்த ஷேக், அதனால் உடல் நோய்கள் உருவாகும். எப்படி அது ரிசர்ச்சாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கு ரெண்டு யூனிவர்சிட்டி, ஒன்று ஹம்மாத் யூனிவர்சிட்டி, மற்ற நினைக்கிற ஞாபகம் இல்லை வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டி உண்டு. அப்போ இன்னும் எவ்வளோ பாதிப்பு சயின்டிஃபிக்கலி. அப்போ அதை சொல்ல என்னென்னா, இந்த இமோஷன் நெகட்டிவ் இமோஷனில் அல்லாவுடைய அற்புதத்தை பாருங்க. என்ன தெரிஞ்ச நாலேஜ் நான் சொல்கிறேன். கோர்ட்டிசால் என்ற ஒரு ஹோமோன் நடிக்கிறோமே பிரெயின்ல, இதில் அது நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணினா அது அவசரமாக உங்களோட பாடியில் பரவும் கோர்ட்டிசால். ஆனால் பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணால் அது சுரக்கிறல்ல. அப்போ மறுபக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்றைக்கு உங்களுக்கு விலங்கு எத்தனாவது நாடு சந்தோஷம் என்ற அந்த இண்டெக்ஸில் எத்தனை நாடு ஹாப்பினஸில் நான் ஏன்னா முன்னூறு சச்சம் வைக்கும். அப்போ உலக ரிசர்ச்சில் நாங்கள் இங்கே எந்த இடத்துல என்ன, அப்போ எப்படி அவன் ஹாப்பினஸை மதிப்பிடுறேன்னா நான் சொல்ல இந்த காரணங்கள் தான். அந்த ஹாப்பினஸ் ஃபவுண்டேஷன் வந்து நான் சொல்ல கதைக்கிறேன், இதுதான் பிரச்சனை. கோட்டிசோல்லாம் சுரந்து உடல் எல்லாம் நோய், ஒரே பிரச்சனை, வீட்டில் ஒரே கவலை, எல்லா வாயை திறந்தா நெகட்டிவ் தான் வீட்டில். காலையிலேருந்து மாலையாக காட்டும் ஒய்ஃபும் நெகட்டிவ், ஹஸ்பண்டும் நெகட்டிவ், பிள்ளைகளும் நெகட்டிவ், வீட்டில் புறம் பேசியது, கோல் சொல்லுவது, இதுதான் எங்கள் பொதுவான கல்ச்சர் எங்கட. இனி எப்படி நாங்கள் ஹாப்பினஸில் மேலுக்கு வர போகிறோம்? வராது. அப்ப எனவே கடைசியாக எங்கிருந்து இதுக்கான தீர்வை தொடங்குறோம்? இந்த பிரச்சனையை நாங்கள் சார்ட் அவுட் பண்ணுறதா இருந்தால் நாங்கள் எங்கிருந்து தொடங்குறேன்ற ஒரு கேள்வி நான் கேட்டு பார்த்தோம் என்றால் குடும்பவியல் தான் தொடங்குவோம். அடுத்து நான் சொன்ன ஜெல் ஜென்ரேஷன் எல்ஃபாட இப்போ உள்ள ஜென்ரேஷன் மெயின் பிரச்சனை என்னென்னா, இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையை பார்க்குற அது ஒரு ஃபன், அது ஒரு ஜொலி கொண்டாடு. அப்போ தான் இங்கே கொடுக்குற ரெகினெல்லாம் பாருங்க, கல்யாணம் முடிச்ச நாளைக்கு முட்டை அடிச்சதும் அவங்க அவங்க அது ஒரு ஜொலி கொண்டாது. ஆனால் தலாக்கை படித்து பார்த்தா இல்லைங்க சூர தலாக்கை அது அது எவ்வளோ பெரிய ஒரு பாரமான. அதனால தான் இந்த உஸ்தாத் சொல்கிற மாதிரி அந்த அமெரிக்கா போன நாடுகளில் லிவிங் டுகெதர் வந்திக்கிற காரணம் அது ஒரு காரணம். பொறுப்பு கூட சும்மா கேள, கல்யாணம் முடிச்சா புள்ள பெறணும், புள்ளைய வளர்க்கணும், சொர்க்கத்துக்கு கூட்டி போகணும், பெரிய ஒர்க் கொண்டிருக்கிறேன். ஏன்னா அவன் லேசா நாங்கள் லிவிங் டுகெதர் உள்ள வானம் எங்களுக்கு. அது இந்த இப்போ இந்த இப்போ ஜென்ரேஷனுக்குள்ள அது எப்படி அப்படி கா அந்த பரவி கொண்டு வார. இதெல்லாம் எங்களுக்கான சவால். நான் சொல்லுவேன், இதெல்லாம் உடைச்சோம் நாங்கள் இப்போ உடைச்சி இஸ்லாமிய வழிகாட்டில் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிறது. ஹைர். கடைசியாக ஒரு முக்கியமான இன்டர்வியூ சொல்லி முடிக்கிறேன். இது ஆண்களை பக்கம் சொல்கிறேன், பெண்களை பக்கம் சொன்னேன். விபச்சாரத்தை தொழிலாக செய்யக்கூடிய விபச்சாரிகளை இலங்கையில் பேட்டி காண்றேன். அப்போ அந்த விபச்சாரத்தை கேட்குற அவன் அனுபவங்களை கேட்டு போன்றதுல அவன் விபச்சார அனுபவத்தை சொன்னதில் ஒரு ஒரு விபச்சாரி சொல்கிற எப்படின்னா, எங்கள்கிட்ட வரக்கூடிய ஆட்கள் நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு பிந்தின ஆட்களும் விபச்சாரத்துக்கு வராங்க. வந்து என்ன தெரியுமா செய்வாங்க, அவங்க வந்து எங்கள்கிட்ட செய்கிறதெல்லாம் வந்து எங்களோட மடியில் கொஞ்சம் படுத்துக்கொள்ளவா, நான் கொஞ்ச நேரம் உங்களோட மடியில் தூங்கிட்டு போவா, தூங்கிட்டு போன போகிற காசை கொடுத்துட்டு போயிட்டு வரோம். அதில் சில பேர் வந்து சும்மா அப்படியே காய்ச்சி கொண்டு அவர் கணக்கு காய்ச்சி கொண்டிருக்கிறோம், அப்புறம் காசை கொடுத்துட்டு போகிறோம். உடல் தேவையை விடவும் உளவியல் தேவை தான் கூட. இந்த நிகழ்ச்சி இலங்கையில் நான் சொல்கிறேன், இந்த இலங்கையுடைய நிகழ்வு எங்களுக்கு என்ன சொல்கிறேன், எத்தனையோ மெசேஜ் சொல்கிறேன். இப்போ வீடுகளில் நடக்கிறவங்களுக்கு விளங்குறப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு விளங்குற. இன்றைக்கு எத்தனை ஆண்கள் உளவியல் தேவையால் வெந்து உருகி கொண்டிருக்காங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே நிறைவேறல. ஒரு பக்கம் பெண்கள் அந்த இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு பெண் சொல்கிற வந்து எப்படின்னா, வேறு கவுன்சிலர்கிட்ட வந்து அவர் சொன்னது, அவர் சொல்ல எப்படின்னா, ஒரு ஒய்ஃப் வந்து சொன்னா, சார் என் ஹஸ்பண்ட் சொல்லுங்கோ, என்னோட பேச தேவையில்லை, என்னுடைய பிரச்சனை பட்டது பரவாயில்லை, எனக்கு பக்கத்தில் தூங்கிட்டு போச்சுங்க, அவ்வளோதான். தூங்குறேன்னா தூங்க சை, எனக்கு அவரோட உஷ்ணம் மேலே பட்டாலும் எனக்கு அந்த ஆறுதல் மட்டும் போதும் வாழ்றதுக்குன்னு சொல்லி. இது ஒரு பெண்ணுடைய தேவை, அது ஆணுடைய தேவை. இந்த இந்த இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாமல் இந்த ஒவ்வொரு கணவனும் மனைவியும் எத்தனையோ குடும்பங்கள் குமுறி கொண்டிருக்கிற எரிமலையா அதுதான் வெடிச்சு திடீர்னு தலாக்குக்கு வாரு. ஆனால் தலாக்கில் இன்னொன்று உங்களுக்கு தெரியுமோ, சைக்காலஜிக்கல் இமோஷனல் டிவோர்ஸ்னு சொல்லி, அது இந்த காலி கோட்டுக்கு வராது, வெளியே வராது. கௌரவத்துக்காக வேண்டி, சமூகத்துக்காக வேண்டி அவங்க உலக வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ்றல, வெளி உலகத்துக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ்ற, அதுக்கு தீர்வு என்ன? யாருன்னு கண்டுபிடிக்கிற? கண்டுபிடிக்கல. ஒரே ஒரு காரணம் இருக்கிற, அவங்களோட புள்ள வெளி சமூகத்துக்கு வந்தால் கண்டுபிடிக்கலாம், புள்ளையில அது வெளிப்படும். அது பந்தை வந்து நாங்கள் போலையை தண்ணிக்குள்ளே அப்படியே பிடிச்சி கொண்டிருக்கிற அதை ஏழை விட்ட வெளியே பாயுமே, அது மாதிரி தான் அந்த குடும்ப பிரச்சனை அடக்கல ஒரு காலத்து வெளியாகும். ஹை, அப்போ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த குடும்பவியல் பிரச்சனைகளுக்கான ஒரு எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை, அனுபவங்களை நான் உங்களோடு பரிமாறிக்கொண்டேன். கடைசியாக இதுக்கான வழிகாட்டல்களையும் தீர்வு வழிகாட்டல்களையும் சொல்லி முடிக்கிறேன். இல்லை முக்கியமாக நான் நினைக்கிறது வந்து இந்த நாங்கள் சில சில ப்ராக்டிக்கலான சில சொல்யூஷனுக்கு போக வேணும்னு சொல்லி முதலாவது உஸ்தாத் மன்சூர் செஞ்சுக்கிற இந்த அவேர்னஸ், இந்த குடும்பவியல் பற்றிய அவேர்னஸை நாங்கள் ஏற்படுத்த எல்லா பிரச்சனைக்குமான முதலாவது தீர்வு. இரண்டாவது என்னன்னு சொன்னால், கிறிஸ்தவ சமூகத்தில் நல்ல ஒரு மெத்தட் உண்டுகிற குடும்பவியல் அணுகிறதுல ஒரு அவங்க அவங்க எந்த அளவுக்கு குடும்பவியலை வளர்க்குறேன்னு சொன்னால், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஃபேமிலி புக் உண்டு அவங்கள்ட்ட, ஆக்சுவலாக ஃபேமிலி புக்குன்னு சொல்லி அந்த புக்கை எடுத்துக்கொண்டு அவங்க சேர்ச்சுக்கு போகணும். ஒவ்வொரு ஃபேமிலி அந்த சேஞ்சில் பார்ப்பாங்க, அந்த புக்கில் ஏ டு இசட் எல்லா விஸ்தரையும் முதல் இருக்கிற அதை பார்த்தா அந்த குடும்பத்தில் எல்லா டீட்டெயிலும் இருக்கிற அதை செக் பண்ணுவாங்க. அதில் வீக்னஸ் ஆகி தான் கொஸ்டின் பண்ணுவாங்க. அதான் உஸ்தாத் மன்சூர் சொல்ல குடும்ப நல்லிணக்க சபை ஒன்று தேவைன்னு சொல்லி ஒரு ஊருக்கு அப்படியான ஒழுங்கொண்டு பள்ளிகளில் ட்ரஸ்டி போர்டில் காலிக்கோட்டுக்கு உதவியாக இருக்கும்னு சொன்னால் இந்த வேலைகளை செய்யணும். அப்போ அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிக்கல் சொல்யூஷனுக்கும் நாங்கள் போக வேண்டிய ஒரு தேவை வேண்டிக்கிறோம். அடுத்தது சிங்களத்தில் நல்ல புக் ரெண்டு மூணு என்னன்னு சொன்னால், இந்த சில பேர் தொகுத்து வச்சுக்கிற பெரிய ஆய்வாளர்கள் என்றால் இந்த குடும்ப பிரச்சனை சொல்லிட்டு வர ஆண்களும் பெண்களும் கணவன்மார் செமியாக பெமினில் என்ன மறந்துட்டேன், கணவன்மார் இதுவரைக்கும் சொன்ன பிரச்சனை எல்லாம் தொகுத்து கதையை எழுதி வச்சுக்கிறேன். அதை வாசிச்ச ஒரு ஆள் விளங்குற ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் இருக்கிற பிரச்சனை தான். இன்னொரு புக்கு எப்படின்னா பாரியாக பெமினில்னு சொல்லி பெண்கள் இதுவரைக்கும் சொன்ன எல்லா பிரச்சனையும் தொகுத்து வேற எழுதி வச்சுக்கிறேன். நான் சொல்லுவேன் என்னடா, நாங்கள் ஒரு வேலை செய்வோம். இந்த காலிக்கோட்டுக்கு வர கேஸ் எல்லாமே அந்த கேசஸ் கவுன்சிலிங் வரக்கூடிய கேசஸ் ரெண்டா பிரிக்கணும். அப்படி ஹஸ்பண்ட் மாருக்குள்ள மனக்கவலைகள் ஒரு புக்கும், <laughs> ஒய்ஃப் மாருக்குள்ள மன, ஏன்னா அதில் பெரிய சயின்ஸ் சொல்லிங்க. அப்போ தான் விளங்க ப்ராக்டிக்கலாக என்ன பிரச்சனைன்னு சொல்லி நேரடியாக சொல்லி புக்கில் சொல்லியிருந்தானே. அப்போ நேரடியாக விளங்கிக்கொள்ள ஹஸ்பண்ட் பிரச்சனை தான், ஒய்ஃப் பிரச்சனை தான். அப்போ தான் ப்ராக்டிக்கல் சொல்யூஷனுக்கு போகலும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தியரியை தான் சொன்ன மாதிரி இருக்கும். அடுத்து கடைசி என்ன சொன்னால், என்னதான் நான் கதைச்சாலும் ஹோம் பேஸ்ட் ட்ரைனிங் ஒன்று கட்டாயம் தேவை. ட்ரைனிங் ஒன்று தேவை. உஸ்தாத் மன்சூர் சொல்கிற வந்து ஒவ்வொரு ஊருக்குமான ஒரு ஊருக்கு டிஸ்ட்ரிக்டான சென்டர் ஒன்று தேவைன்னு சொல்லி அந்த சென்டர் நோக்கம் எதுவாகிக்கணும்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்க அவங்களோட இயல்புக்கு பிரச்சனைக்கு ஏற்ற ஒரு ஹோம் பேஸ்ட் ஷெட்யூல் ஒன்று நான் கொடுக்கணும். காலை எழுமினத்திலிருந்து தூங்கும் வரைக்கும் எப்படி ஒரு பேலன்ஸ்டான ஃபெமிலி லைஃப் ஒன்று கொண்டு போகிறேன் என்பதை ஏ டு இசட் கொடுக்கணும். அதை செக் ப செக் அவுட் பண்ணணும், அதை ஃபாலோ அப் பண்ணணும். <clears throat> அப்படியான ஒரு ஒழுங்குல போனால் மட்டும்தான் என் குடும்பங்களை பாதுகாக்கலும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வேண சொல்ல மட்டும் இருந்தால் அது கொஞ்சம் காலத்தில் அப்படியே அது மறைஞ்சிடும். அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான், கவுன்சிலிங்கால் மட்டும் நாங்கள் பிள்ளையா விளங்க வச்சுக்கிறேன். இந்த கவுன்சிலிங் போனால் எல்லாம் செய்யலாம். நான் அந்த துறையில நான் சொல்லுவேன் உங்களுக்கு, நான் இந்த இஸ்லாமிக் கவுன்சிலிங்கை படித்ததுக்கு பிறகு உஸ்தாத் அந்த துறையில ஓரளவு படித்ததுக்கு பிறகு தான் விளங்கினேன், வெஸ்டர்ன் கவுன்சிலிங் ஒரு பப்படம். ஒன்று பார்க்கறதுக்கு அளவு பப்படம், உள்ளு கொண்டு சத்தம் பண்ண உள்ளு கொண்டும் இல்லை. அது மாதிரி தான் வெஸ்டர்ன் கவுன்சிலிங் அவங்க லிமிட் தான் அவங்களே செய்யலாம். ஆனால் இஸ்லாமிக் கவுன்சிலிங்குள்ளே வந்தால் சில குர்ஆன் ஆயத்துகள் மட்டும் போதும் சில பிரச்சனை சொல்யூஷன். அது நாங்கள் டீகோடிங்னு சொல்கிறேன். சில குர்ஆனை சரியாக நீங்கள் பிரெயினுக்கு டீகோட் பண்ணி ஒவ்வொரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லேயும் நான் அப்படி செஞ்சுக்கிறேன், பிரச்சனை ஐனே தீருது. அவங்க அழுதுட்டு மன்னிப்பு கேட்டு நல்லா வாழ்று. அது பெரிய டெக்னிக் ஒன்று நான் பாவிக்கல. நான் சொல்ல வரேன்டா, இது ஏன்னா குர்ஆனுடைய பேஸ், குர்ஆனுடைய கவுன்சிலிங் அது. அப்போ அந்த மாதிரி இஸ்லாமிக் கவுன்சிலிங்கை நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லா கவுன்சிலிங் செய்யக்கூடிய இருக்கிற அவங்களுக்கு படிப்பிக்கணும். அவன் ஃபீல்டில் இருக்கிற அப்போ அவங்க அந்த நாலேஜ் இஸ்லாமிக் நாலேஜ் இல்லை. அப்போ இஸ்லாமிக் கவுன்சிலிங் உடைய பேசிக்கை அவங்களும் கொடுக்கணும், எங்கிற சமூகத்தும் கொடுக்கும். கடைசியாக மிக முக்கியமான பாயிண்ட் தான், நாங்கள் என்ன செய்தாலும் பிரயோசனம் இல்லை. உஸ்தாத் மன்சூர் அந்த புக்கில் சொல்கிற மாதிரி ஆன்மீக ஈமானிய வேலை திட்டம் ஒன்று இல்லைன்னு சொன்னால் மற்றதெல்லாம் ஜீரோ தான். இதுதான் ஃபெஸ்ட். அப்போ ஆன்மீக ஈமானிய வேலை திட்டம் ஒன்று என்னென்னா எல்லாரையும் அல்லாவுக்கு நெருக்கமான ஆக்கலாம். ஷேக் சொன்ன மாதிரி தஃசீரை குர்ஆனை படிக்கக்கூடிய ஆக்கலாம். அடி குறைஞ்சது அஞ்சு நேர தொழுகைகளாவது உயிரோட்டமாக தொழக்கூடிய ஆக்கலாம். எங்களுக்கு மாத்திரமாக இருந்தால் மட்டும்தான் நான் இதுவரைக்கும் சொன்ன எல்லா சொல்யூஷனும் வந்து ப்ராக்டிக்கலாக சாத்தியப்படும். இப்போ உஸ்தாதும் தெரியும். இப்போ தொழுகையை பற்றி நான் ஓரளவு படித்த அந்த துறையில் அந்த சில வீடியோ போட்டதை சொல்கிறேன். தொழுகையை பற்றி நான் தேடினத்தில் தொழுகை உளவியல் ரீதியாக பார்த்தோம்டா, அதை நான் நான் ஒரு நம்பின விஷயம் தான், தொழுகையை மட்டும் ஒவ்வொரு பள்ளிகள்லேயும் சைக்காலஜிக்கல் எங்களுக்கு கொடுக்கலுமா இருந்தால் பெரிய ஒரு சேஞ்சை கொண்டு வரலாம். அவ்வளோ எந்த அளவுக்குண்டா இந்த பிரெயினில் என்னென்ன பாதிப்பு வர தொழுகையில் ஒவ்வொரு ஆயத்துக்கும் சூரத்துல் ஃபாத்திஹாலிக்கு ஒவ்வொரு ஆயத்துக்கும் இங்கே பிரெயின் சேஞ்ச் ஆகும். எப்படி அப்போ அந்த அப்போ அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் எப்படி தொழுகை இன்னும் அறிமுகப்படுத்தலை. அப்படியான ஆன்மீக வேலை திட்டம் ஒன்று நாங்கள் செய்ய முடியுமாக இருந்தால் உண்மையிலே அப்போ தான் குடும்பவியல் பிரச்சனை கூட எங்களுக்கு ஒரு அழகான ஒரு சொல்யூஷனாக அமையும். இறுதியாக இந்த புக்கை பொறுத்தவரையில் என்ற தாழ்மையான ரெக்கமெண்டேஷன் என்னன்னு சொன்னால், யாரெல்லாம் இந்த நாட்டில் அல்லது இந்த நாட்டுக்கு வெளியே எந்த மொழியில் பேசக்கூடிய ஆட்களாக குடும்பவியலை யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அந்த துறையில் ஒர்க் பண்ணுறோ அவன் கட்டாயம் இந்த புக் ஒரு கைட் புக்காக அவன் கையில் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த புக்கில் அழகான ஒரு வழிகாட்டல் வேண்டிக்கிற இந்த புக்கை பக்கத்தில் வச்சுக்கொண்டு தான் அவங்க கவுன்சிலிங் செய்யணும். இந்த புக்கை பக்கத்தில் வச்சுக்கொண்டு தான் அவங்க சோஷியல் ஒர்க் ஈடுபடணும். இந்த புக்கை பக்கத்தில் வச்சுக்கொண்டு தான் அவங்க சமூக வேலை ஈடுபடணும். அப்படி அழகான ஒரு விரிவுரை விளக்கத்தை உஸ்தாத் மன்சூர் அவங்க எங்களுக்கு தந்திருக்காங்க. எனவே நானும் கூட இந்த அளவு பேசுறதுக்கு காரணம் உஸ்தாத் மன்சூர் தான். அவருடைய அந்த பயிற்சி, அந்த வழிகாட்டல், அவர்கிட்ட நாங்கள் படித்த அந்த பக்குவம், அந்த தியாகம், எல்லாவற்றையும் விட அந்த தூர சிந்தனை எல்லாம் முழுக்கவும் அல்லாஹ்வுடைய அருளுக்கு அடுத்ததாக உஸ்தாத் மன்சூர் மட்டும்தான். எனவே இந்த புக்கை எழுதுறதுக்கு மிகவும் தகுதியான ஒரே ஒரு ஆள் உஸ்தாத் மன்சூர் தான் நீங்கள். எனவே அவர்கள் மட்டும்தான் எழுதணும். என் அல்லாஹ் தாலா அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கணும். என் உஸ்தாத் என்ற வகையில் அவர் எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் தாலா சோல்வ் பண்ணணும். சுவர்க்கத்தில் அல்லாஹ் தாலா ஒரு குர்ஆனுக்காக வாழ்ந்த மனுஷனுக்கு எந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கலுமோ அந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் பிரார்த்திப்போம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
இந்நூலை உங்கள் இடங்களுக்கே பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் செய்யுங்கள். பூஜ்ஜியம் ஏழு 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 எட்டு ஒன்பது ஒன்று மூன்று நான்கு நான்கு.